தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
மூலிகை சாப்பிட்டு குணமானவங்களும் இருக்காங்க. ஆசீர்வாதத்துக்கு வந்து குழந்தை கிடச்சவங்களும் இருக்காங்க.
அ இங்க வரக்கூடியவங்க அதிகமா இந்த அ நோய்க்கு தான் ரொம்ப அதிகப்படியான நபர்கள நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னா எந்த இதுக்கு வராங்கம்மா?
அதிகமாக வர்றது சர்க்கரைக்கு வராங்க. இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் சித்தர் மட்டும் இல்லை, பெரிய சயின்டிஸ்ட்டு. நான் எப்படி உணர்றேன்னா, அவர் வரப்போகிறாருன்னு தெரியும்போது உடம்பு வந்து எனக்கு லேசாக ஆகும், போயிட்டாருன்னும்போது வெயிட் ஆயிரும். இல்லை, பெரும்பாலும் அங்கே வர்றவங்களுக்கு எப்படின்னா நிறைய பேர் காட்சி கிடச்சிருக்கு. நிலா மாதிரி ஒரு ஒளிவட்டம் நிலா மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன்.
சுத்தமாக நடக்கவே முடியாத அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க பக்கத்தில் கூட பிடிச்சு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. ஐயா மூலிகை கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்து ஒரு நாலாவது மாதம் பார்த்தீங்கன்னா அவங்க பழனி மலை மேலேயே அவங்க ஸ்டெப்பில் ஏறி போயிட்டு ஒரு சிலருக்கு வந்து ஒரு வாரத்திலேயே முழுதாக ந முழுசாக நல்லான பிரச்சனைகள் உண்டு. சில பேர்த்துக்கு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் வந்து அது சரியான மாதிரியும் இருக்குதுங்க. அதனால் அவங்கவுங்களுடைய உடல் தன்மையும் முழுசாக அவங்களுடைய நம்பிக்கையும் தான் இங்கே மெயினுங்க.
ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்லேருந்து கேன்சர், லங் கேன்சர் அவங்க எல்லாமே நல்ல ரிலீஃப் வந்திருக்கு அவங்களுக்கு. அவங்க கண்ணு நீங்கள் இந்த இன்டர்வியூ எடுக்கும்போது பார்த்தீங்களான்னு தெரில, அது ரொம்ப வீரியமாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சில சமயம் வந்து அவங்க கண்ணை பார்த்தே கூட பேச முடியாது.
எங்கேயுமே மருந்து கிடையாது. போகரையா இல்லத்தில் சாப்பிட்றது மட்டும்தான் எனக்கு இப்போ அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பர்சன்ட் சுகமாக இருக்குது.
இப்ப நிறைய இடங்கள்ல போயிட்டு நாங்க எல்லா பக்கமும் பார்த்துட்டோம். நாங்க பார்க்காத மருத்துவமனையே கிடையாது. சந்திக்காத மருத்துவர்களே கிடையாது. ஆனா எங்களுக்கு நோய் சரியாகல. இங்க வந்தோம் சரியாயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. நாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா நீங்க பார்த்து உங்க அனுபவத்துல நீங்க சரி செய்த ஒரு நபர்கள் பத்தி சொல்ல முடியுங்களா?
சரி பண்ணவங்க நிறையா இருக்காங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தவங்க, அவங்களுக்கு வந்து மயோபதி அப்படின்னு ஒரு நோய். அவங்க ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து அஞ்சு இன்ஜெக்ஷன் பண்ணணும், ஒரு இன்ஜெக்ஷன் வந்து லட்சக்கணக்கில் அப்படி சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க பொண்ணு வந்து பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க. அவங்க பொண்ணு இங்கே வர்றவங்களோட பொண்ணுக்கு ஃப்ரெண்டு. எதேச்சியாக பேங்க்கு போனபோது பார்த்துருக்காங்க, எங்கள் அம்மாவுக்கு உடம்பு இல்லைன்னு சொல்லி. அப்போ நீங்கள் இப்படி வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப யோசிச்சு தான் வந்திருக்காங்க. வந்தோடனே என்கிட்ட அவங்க சிம்டம்ஸ் தான் சொன்னாங்க. கண் இமைய கூட அசைக்க முடியலை, ச எதுவுமே அவங்களால பண்ண முடியலை, அப்படியே பெட் ரிட்டனாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், மயோபதின்னு சொன்னாங்களா டாக்டருன்னு நான் கேட்டேன். கேட்டோடனே அவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதிர்ச்சி ஆகிட்டு நாங்கள் வந்து உங்கள்கிட்டயே நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குதுன்னு சொன்னாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் தைரியமாக நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி வந்துடுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி மருந்து சாப்பிட்டு இப்போ எல்லா வேலையும் அவங்க செய்கிறாங்க.
இப்போ வெளியில பார்த்துட்டோம் அப்படின்னா மித்த மருத்துவமனைகளுக்கும் சரி நிறைய இடங்கள்ல வந்து மூலிகை மருந்துகளுக்குமே வந்து அதிகப்படியான கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க கேள்விப்படுறோம். இங்க எந்த மாதிரி இருக்கும் கட்டணம்?
இங்கே வந்து அந்த மூலிகை செலவு செய்கிறதுக்கு, மருந்து செய்கிறதுக்கு என்ன செலவோ அது அது கூட க மெயின்டெனன்ஸு அந்த மாதிரி தானே தவிர பணத்துக்காக நாங்கள் எதுவும் பண்ணுறதில்ல.
இப்போ எல்லாமே வந்து நமக்கு சேவை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையில செஞ்சாலும் நம்மளுடைய தேவை அப்படிங்கிற ஒண்ணு முன்னாடி இருக்கும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது இங்க எப்படி நீங்க அதை பேலன்ஸ் பண்றீங்க?
தேவை அப்படின்னா எங்கள் வீட்டில் அவங்க வேலை பார்த்தாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தாங்க. அது இருந்தது. இப்போ இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க, பென்ஷன் இருக்குது.
இங்க வரக்கூடியவங்க அதிகமா இந்த நோய்க்கு தான் ரொம்ப அதிகப்படியான நபர்களை நாங்க சந்திக்கிறோம் அப்படின்னா எந்த இதுக்கு வராங்கம்மா?
அதிகமாக வர்றது சர்க்கரைக்கு வராங்க, அப்புறம் மூட்டு வாதத்துக்கு வராங்க.
சர்க்கரை வியாதிக்காக வராங்க இல்லையா? அவங்க எத்தனை டியூரேஷன், இப்போ இத்தனை நாட்குள்ள இத்தனை மாதத்துக்குள்ள எதுக்குள்ள வந்து அவங்க ரெக்கவர் ஆகுறாங்க?
அது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க கரெக்டாக மருந்து சாப்பிடணும். ரெண்டாவது நம்ம மருந்துன்றது பொதுவாக தான் தயார் பண்ணுறோம். ஒவ்வொரு உடம்பும் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க எவ்வளோ நம்பி கரெக்டாக எடுத்துக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரமாக குணமாயிரும்.
இப்போ இங்க வந்து நம்ம இந்த சித்த மருத்துவம் வந்து இந்த மூலிகைகள்லாம் சாப்பிட்றோம், மூலிகை மருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மித்த ஆங்கில மருந்துகள்லாம் எடுத்துக்கலாமா கூடாது?
எங்கள் மருந்து சாப்பிட்றவங்க எல் எந்த மருந்து வேணாலும் எடுத்துக்கலாம், எந்த பாதிப்பும் வராது.
சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் எதுவும் வராது. ஆஹ் இங்க வந்ததுக்கு அப்புறமா குழந்தை பேர் இருந்தது எங்களுக்கு வந்து ரொம்ப வருஷமா குழந்தையே இல்லாம நாங்க இங்க வந்தோம், வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நாங்க கேள்விப்பட்டோம். ஆஹ் அது எப்படிமா, எந்த அளவுக்கு வந்து, ஏன்னா இங்க வந்து நீங்க கொடுக்கக்கூடிய மூலிகைனாலயா இல்ல இங்க வந்து உங்ககிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிட்டு போறதுனாலயா, ஆஹ் எதனால இந்த விஷயம்?
ரெண்டுமே மூலிகை சாப்பிட்டு குணமானவங்களும் இருக்காங்க, ஆசீர்வாதத்துக்கு வந்து குழந்த கிடச்சவங்களும் இருக்காங்க. இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அவர் சித்தர் மட்டும் இல்லை, பெரிய சயின்டிஸ்ட்டு. இவர் கண்டுபிடிச்சது தான் விமானம்னு கூட சொல்கிறாங்க. பறக்கும் தட்டில் தான் அவர் உலகம் பூரா சுற்றி இருக்கார். அந்த பறக்கும் தட்டு தான் விமானமாக மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இவரோட இதுல வந்து புகை ரதம் சொல்லுவார். அந்த புகை ரதம் தான் இன்றைக்கி இருக்கிற ரயில். அது மாதிரி அவர் வந்து மரகத மலையை பார்த்துருக்காருன்னு சொல்கிறாங்க. கிரகங்களோட கதிர்வீச்சு அந்த ஆதிக்கத்திலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காகத்தான் அந்த முருகப்பெருமானையே அவர் உருவாக்கி பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. பரகாயம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. திருமூலர் அது மாதிரி தான் பரகாயம் வந்து அவர் பண்ணவர். அவங்களுக்கு இல்லாத
நீங்க அந்த கூடு விட்டு கூடு பாயறத பத்தி ஏதாவது இப்ப கேட்கும் போதும் அவங்க நீ கேட்டு அவங்க பதில் சொல்லாம இருந்திருக்காங்களா?
இல்லை, அதெல்லாம் உண்டு, அதெல்லாம் நடந்திருக்கு அப்போ.
ம்.
அதான் உதாரணத்துக்கு திருமூலரை சொல்கிறேன்ல.
Okay okay.
ஆனால் இப்போ எல்லாம் அந்த மாதிரி இதுக்கு சாத்தியம் இல்லை.
சாத்தியம். நீங்க தனிப்பட்டு ஏதாவது உங்களுக்குன்னு கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட, இந்த விஷயம் எனக்கு நடக்கணும், இல்ல இந்த மாதிரி விஷயங்கள் மாறினா நல்லா இருக்கும், இந்த சமுதாயத்துக்காக இது மாறினா நல்லா இருக்கும், அப்படி ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
நான் எனக்குன்னு நான் எதுவும் நினச்சதும் இல்லை, கேட்டதும் இல்லை. ஆனால் அந்த ச உலகம் ஏன் இப்படி இருக்குது, கெட்ட வழியில் போகுதுன்னு கேட்டால் அவர் வந்து இன்னைக்கு இல்லை, உலகம் பிறந்ததுலேருந்தே அப்படித்தான் இருக்குன்னு சொல்கிறார். நல்லவங்களும் கெட்டவங்களும் எப்போவுமே இருக்காங்க, ஆக்கமும் இருக்கும் அழிவும் இருக்கும், அதுதான் உலகம்னு சொல்லியிருக்கார்.
இப்போ அவர் வந்து ஒரு சயின்டிஸ்டாவும் இருந்தாருங்கும் போது அதன் ரீதியா உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காரா? இந்த விஷயங்கள்லாம் இனி நடக்க போகுது, இல்லை இனி நடக்கும், அந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் வந்து பொதுவாக அதிசயத்தை விரும்புறதில்ல. அதனால் நீங்கள் இப்படி பண்ணுவீங்களா, அப்படி பண்ணுவீங்களா, அப்படி பண்ணணும், அந்த மாதிரிலாம் நாங்கள் என்ன அவர் வெளிப்படுத்துகிறாரோ அதை அப்படியே நாங்கள் அப்படியே இது பண்ணி.
நீங்க எதிர்பாராம எதுவுமே நீங்க எதிர்பார்த்தீங்க நடக்கல தான், இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியம் ஏற்பட்டிருக்கும் இல்லையா, இந்த விஷயம் நடந்திருக்கு, இதை வந்து ஐயா நடத்தி கொடுத்துருக்காரு இவங்க மூலியமா அப்படின்னு. அப்படி ஏதாவது சம்பவங்கள் சமீபத்துல நடந்தது இருக்குங்களா?
எப்போவுமே அதிசயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதெல்லாம் சொல்லி சொன்னால் அது பொய்ன்றது ஒன்று இருக்கும், ரெண்டாவது விளம்பரப்படுத்துறதுக்காகன்னு இருக்கும்.
இப்போ நீங்க தனியா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது, மூலிகையெல்லாம் பறிக்க போகும்போது எனக்கு வந்து நிறைய மிராக்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு?
மூலிகை பறிக்க போகும்போது நாங்கள் மலையிலேருந்து இறங்கி வர்றோம். நாங்கள் நேரங்காலம் பார்க்க மாட்டோம், எப்போ ஏறுவோம் எப்போ இறங்குவோம் எதுவுமே எங்களுக்கு தெரியாது. அப்படி மூலிகை பறிச்சுட்டு இறங்கிக்கிட்டு இருக்கும்போது மழை வருது. நாங்கள் வந்து ரொம்ப க ஸ்டீப்பாக தானே இருக்கும் மலை. அப்போ மழை பெய்ய ஆரம்பிக்குது. அப்போ அப்படி மழை வருது, நம்ம எப்படி இறங்க போகிறோம் அப்படின்னு நினச்சோன்னே மழை நின்றுச்சு. இந்த மாதிரி நிறையா எந்த மிருகங்களோட ப தாக்குதலும் எங்களுக்கு இருந்ததில்லை, எந்த விஷப்பூச்சியும் எங்களை கடித்ததில்லை. இருட்டில் மழையில் எல்லாம் நாங்கள் மூலிகை பறித்து வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு எந்த தொந்தரவுமே வந்ததில்லை.
ஏதாவது ஒரு இடங்கள்ல பயம் வந்திருக்கா உங்களுக்கு? நம்ம எப்படியா இருந்தாலும் ஒரு எல்லா விதமான உணர்வுகளும் நமக்கு இருக்கும்ல, எங்கேயாவது உங்களுக்கு பயம் வந்திருக்கா?
எனக்கு பயம் வந்ததில்லை. ஆனால் என் கூட வந்தவங்களுக்கெல்லாம் பயம் வந்திருக்கு. என்கிட்ட சொன்னதில்லை. ஆனால் கீழே இறங்கி வந்ததுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, இது மாதிரி நாங்கள் ரொம்ப பயந்தோம், இப்படி நல்ல வேளை நம்ம இப்படி நல்லபடியாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
மிருகங்கள் ஏதாவது நீங்க நேர்ல பார்த்து அவங்க எல்லாம் வந்து இப்போ அவங்களா விலகி போறது அப்படி ஏதாவது விஷயங்கள் நடந்திருக்குங்களா?
மிருகங்கள்னால் ஒரு தடவை புலி நிற்கிது போகாதீங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு முன்னாடி போனவங்க.
அப்படி இது பண்ணியிருக்கோம். ஆனால் கரடி, உடும்பு அதிகமாக பார்த்துருக்கோம். நத் இந்த அட்டை அட்டை பூச்சினால் அட்டைனால் எங்களுக்கே தொந்தரவு வந்துருக்கு. வேறு ஒன்றும் பெருசாக எங்களுக்கு அப்படியெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சதில்லை.
போகரையா உங்களுக்குள்ள வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. அவர் உள்ளுக்குள்ள வரும்பொழுதோ இல்ல அந்த நம்மள மீறின ஒரு உணர்வு உள்ளுக்குள்ள ஏற்படும் போது எந்த மாதிரி நீங்க உணர்றீங்க? அது
நான் எப்படி உணர்றேன்னா, அவர் வரப்போகிறாருன்னு தெரியும்போது உடம்பு வந்து எனக்கு லேசாக ஆகும். போயிட்டாருன்னும் போது வெயிட் ஆயிரும் உடம்பு. அது மட்டும்தான் எனக்கு வித்தியாசம்.
பக்கத்துல இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? நீங்க இந்த மாதிரி இருந்தீங்க, இல்ல உங்க கண்ணுல வேற ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சது, உங்க பேச்சுல வித்தியாசம் தெரிஞ்சது, அப்படி ஏதாவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
இல்லை, பெரும்பாலும் அங்கே வர்றவங்களுக்கு எப்படின்னா நிறைய பேர் காட்சி கிடச்சிருக்கு. நிலா மாதிரி, ஒளி மாதிரி, ஒரு ஒளி வட்டம் நிலா மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன்.
நீங்க தனியா இப்ப விரதம் இருக்கிறது, இல்ல எங்களுடைய பூஜை முறை, என்னோட பூஜை முறை இப்படிதான் இருக்கும் அப்படி எங்ககிட்ட?
நாங்கள் வந்து சிவபூஜை தான், வேறு எங்களுக்குன்னு ஒன்று நாங்கள் வந்து சிவபுராணம் தான், நமசிவாய மந்திரம் தான் எங்களுக்கு மூல மந்திரமே. அப்புறம் க நான் அது விரதம் இருக்கிறது இருக்காதெல்லாம் அவங்க அவங்களோட விருப்பம். அவங்கவுங்க மனசுக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை.
புவனேஸ்வரி அம்மனை வந்து போகரையா வழங்கினாரு, எப்பவுமே வந்து அவங்களை கும்பிட்டுட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீங்க அந்த மாதிரி புவனேஸ்வரி அம்மன் வழங்கியிருக்கீங்களா? இல்ல நீங்க தனிப்பட்டு உங்களுக்கு ஏதாவது அம்மன் வழிபாடுங்கிறது இருக்குங்களா?
எங்கள் இடத்துல ஒரு புற்று இருக்குது, அதை புவனேஸ்வரி அம்மனாக நினச்சி தான் நாங்கள் வழிபாடு பண்ணுறோம்.
உங்களுக்கு தனிப்பட்டு நான் இந்த கடவுளையும் வணங்குவேன் அப்படி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, எங்களுக்கு எங்கள் அப்பா குலதெய்வமே வந்து சிவபெருமான் தான். அதனால் நமசிவாய மந்திரம் தான் நாங்கள் சொல்கிறது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னோடய ஒய்ஃபுக்காக ஒரு நரம்பு சம்மந்தமான பிரச்சனைக்காக இங்கே வந்தேங்க. அது தமிழ்நாட்டில் எல்லா ஹாஸ்பிட்டல், நரம்பு சம்மந்தமான எல்லா ஹாஸ்பிட்டலுமே பார்த்து எங்கேயுமே அது சரியாகாமல் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் தொடர்ந்து மாத்திரை எடுத்துக்கிற சூழ்நிலை இருந்துச்சு. இங்கே ஐயாட்ட வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாள் ஃபஸ்ட்டு டே ஐயா மீட் பண்ணும்போது அவங்க எதுவுமே கன்ஃபார்மாக இது உடனே நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறது எதுவுமே ஐயா சொல்லலை. போயிட்டு அடுத்த வாரம் வாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் சொன்னாங்க. எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. திரும்ப போயிட்டு அடுத்த வாரம் வந்தோம். வந்ததுக்கப்புறம் மூலிகை எழுதி கொடுத்தாங்க. நான் தொடர்ந்து வந்து ஒரு ஆறு மாதம் சாப்பிட்டாங்க. படிப்படியாக படிப்படியாக அது குறைய ஆரம்பித்து ஒரு எட்டு மாதத்தில் கம்ப்ளீட்டாக சரியாச்சு. இன்னொரு ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக விட்டுருங்கனாங்க. அதே மாதிரி தொடர்ந்து எடுத்துக்கிட்டோம். அது ஃபுல்லாகவே சரியாகி எனக்கு எட்டு வருஷம் ஆச்சுங்க. எந்த தொந்தரவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இங்கே காரைக்குடியிலேருந்து ஒரு பொண்ணு வந்தாங்க. இப்போ ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடிங்க. அவங்களுக்கு வந்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்காக வந்தாங்க. ஸோ அவங்க சுத்தமாக நடக்கவே முடியாத அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க பக்கத்தில் கூட பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு குழந்தை இருக்குதுங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க ஐயா மூலிகை கொடுத்தாங்க. ஒரு ரெண்டு மூணு மாதம் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா நடக்கவே முடியாத ஸ்டேஜில் இருந்தவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்து தானாக நடக்கிற அளவுக்கு டெவலப் ஆனாங்க. ஒரு நாலாவது மாதம் பார்த்திங்கன்னா அவங்க பழனி மலை மேலேயே அவங்க ஸ்டெப்பில் ஏறி போயிட்டு அவங்க சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டு அன்னைக்கு நைட்டே வந்து பௌர்ணமி தினத்தில் வழிபாடப்போ அவங்களே நானே எல்லார் முன்னாடியும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பேசுனாங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்தேன், இன்றைக்கி ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு என்னால் நடக்க முடியுது அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து எல்லாத்துக்கு முன்னாடியும் பேசுனாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சு. இந்த மாதிரி வந்து நிறைய நமக்கு வந்து இப்போ வாழ்க்கையில் இனி வழியே கிடையாது, கடைசி ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையில் எத்தனையோ பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு அதிசயம் மாதிரி அடுத்த வந்து ஒரு கொஞ்ச நாட்கள்லேயே வந்து அவங்களுக்கு வியத்தகு மாற்றங்கள் இங்கே நிறைய நடந்திருக்குதுங்க. எண்ணற்ற விஷயங்கள் நடந்திருக்குதுங்க. அவங்களுடைய உடல் தன்மையை பொறுத்துங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு வாரத்திலேயே முழுதாக ந முழுசாக நல்லான பிரச்சனைகள் உண்டு. சில பேர்த்துக்கு ஆறு மாதம் ஏழு மாதத்துக்கு அப்புறம் வந்து அது சரியான மாதிரியும் இருக்குதுங்க. அதனால் அவங்கவுங்களுடைய உடல் தன்மையும் முழுசாக அவங்களுடைய நம்பிக்கையும் தான் இங்கே மெயின். அவங்க முழுசாக நம்பிக்கையோடு இங்கே வந்தாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நம்பிக்கையோடு இங்கே பயன்படுத்தினா அதுக்கான பலன் கண்டிப்பாக உண்டுங்க.
ஆக்சுவலாக என் பையனுக்கு வந்துட்டு ப்ரீமெச்சூர் பேபி. அவன் வந்து ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தான். எங்கேயும் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டான். அவனோட வலிகள் பார்த்தோன்னா மாதத்துக்கு ஒரு நாலஞ்சு வாட்டி நாங்கள் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலும் கையமாக தான் இருப்போம் நாங்கள். ஸோ ஒரு தடவை எங்களுக்கு ஒருத்தர் மூலிமா நாங்கள் கிடைச்சாங்க ஐயா. அவங்க மூலிமா நாங்கள் ஐயா கிட்டே போனோம். போய் அன்னிலேருந்து மருந்து சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து கண்டினியூ ஒரு மூணு மாதம் எடுத்தோம். இது வரைக்கும் அவனுக்கு பதினெட்டு பத்தொம்பது வயசு ஆகுது, செகண்ட் இயர் படிக்கிறான். இது வரைக்கும் ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வாட்டி தான் மெடிக்கலுக்கே போயிருப்போம் நாங்கள் டாக்டர்கிட்ட. ஸோ அவங்களோட மருத்துவம் வந்து அந்த அளவுக்கு எங்களை மாற்றி விட்டுருக்கு. ஐயா கிட்ட காட்டும்போது அவங்க வந்து இவங்களுக்கு வந்து உடல் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருந்ததை சொன்னாங்க. அந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு சில மூலிகை கொடுத்தாங்க. அந்த மூலிகை வந்து நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததில்ல. அதில் அவ்வளோ வளர்ச்சி இருந்தது அவனுக்கு. அவன் பசி சாப்பிடவே மாட்டான் அந்த பையன். இப்போ சாப்பிட ஆரம்பித்ததே அந்த மூலிகையால் தான் சாப்பிட ஆரம்பித்தான். அந்த ஒவ்வொரு மூலிகைக்கும் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது.
எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அப்போது நாங்கள் நிறையா ட்ரீட்மெண்ட் பார்த்தோம் வெளியில் டாக்டர்ஸ் கிட்டே எல்லாம். ஸோ அப்போது அவங்க வந்து எல்லாமே இல்லை, இதுக்கப்புறம் வந்து அவங்க பெட்ரிடனாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் மாமா மூலமாக, கோயம்புத்தூரில் இருக்காங்க அவங்க, பேர் கோவிந்தராஜ், அவங்களும் குடிலில் இருக்காங்க. அவங்க மூலமாக தான் வந்தோம். வந்து மருந்து எடுத்து எங்கள் அம்மா ஆல்மோஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸில் வந்து கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிட்டாங்க. எங்களுக்கு அது வந்து ஒரு மிராக்கலாக தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் ஆஸ் அ நோட் ஆஃப் தேங்க்ஸ்னு கூட வச்சுக்கலாம். நான் எங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே வந்து வாலண்டியர்ஸாக இங்கே இருக்கோம். Almost twenty five twenty six இயர்ஸாக இப்போ இங்கே வாலண்டியர்ஸாக இருக்கோம் நாங்கள். இப்போ இங்கே வந்து ஒருத்தங்களுக்கு சரியாயிட்டு அவங்க போய் இன்னொருத்தங்க கிட்ட சொல்லுவாங்க இல்லையா, as a word of mouth தான் வந்து நாங்கள் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி இங்கே வரவங்க எல்லாருமே குணம் அடைஞ்சிருக்காங்க. ஜென்ரலாக பார்த்த வரைக்குமே ரொம்ப கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்லேருந்து கேன்சர், லங் கேன்சர் நான் பார்த்த வரைக்குமே அவங்க எல்லாமே நல்ல ரிலீஃப் வந்திருக்கு அவங்களுக்கு. அது இல்லாமல் இப்போது கோமாவில் இருக்கவங்களுக்கும் வந்து கொஞ்சம் அந்த மாதிரியும் சரியாயிருக்கு. ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் இருந்து அந்த மாதிரி ரிக்கவர் ஆகி வந்தவங்களையும் பார்த்துருக்கோம். இது இல்லாமல் ஜென்ரலாக இப்போ நம்மளுக்கு சுகருக்கு, தைராய்டு ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துக்குமே, எல்லா நோய்க்குமே இங்கே மருந்து இருக்குது.
அவங்க கண்ணு நீங்கள் இந்த இன்டர்வியூ எடுக்கும்போது பார்த்தீங்களான்னு தெரில, அது ரொம்ப வீரியமாக இருக்கும், ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சில சமயம் வந்து அவங்க கண்ணை பார்த்தே கூட பேச முடியாது. இப்போது வந்து அவங்க கூட ரெகுலராக இப்போ இவ்வளோ வருஷம் கேரி ஆன் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது ஓகேவாக இருக்குது. இப்போ பௌர்ணமிக்கெல்லாம் சில சமயம் போகும்போது அவங்க கவுன்சிலிங்கில் உட்காந்துருக்கும் போதே ரொம்ப கம்பீரமாக இருக்கும். அவங்க இங்கே இருக்க மாதிரி இல்லாமல் அவங்க அந்த சேரில் உட்காந்து அந்த கவுன்சிலிங் பேசும்போதே அந்த கம்பீரம் தெரியும் நம்மளுக்கு. அங்கே போகும்போதே ஒரு நிமிஷம் வந்து ஸ்டன் ஆகும், நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், உண்மையாகவே போகர் ஐயா கிட்ட தான் பேசுகிறோம் அப்படிங்கிற எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு நிறையா.
பிளட்டில் ஹெம ஹெமோக்ளோபின் கண்டென்ட் ரொம்ப லோவாக போயிட்டு உக் உட்காந்து யாருன்னா என்னை பார்க்க வந்தாங்க, உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தா உட்காந்து நிமிர்ந்து பேச முடியாது. ஸ்பைனை உடனே கடத்தணும், படுக்கையில் தான் வந்து பேச முடியும். அதை மாதிரி டிசீஸ், அதை மாதிரி இப்போ ப்ராப்ளம் எனக்கு. ஒரு வாரமாக கால் டம்ளர் ஆரஞ்சு ஜூஸ் குடிச்சுன்னா அரை டம்ளராக வாந்தி எடுக்கும். இது என்னோடய நிலை. அன்னைக்கு நல்ல காலத்துக்கு மேனேஜ் பண்ணி அந்த செகண்ட் சண்டே வராங்க. சாட்டர்டே வந்து கசன் பைக்கில் உட்காந்துக்கிட்டு மேனேஜ் பண்ணி உட்காந்துட்டு இங்கே வரேன். இதை சொல்லிவிட்டு முதல்ல மூலிகை எடுக்கிறேன். மூணு மணிக்கெலாம் போயிட்டேன். ஃபஸ்ட்டு வீட்டில் போனால் சாப்பிட்டேன், ஒன்றரை மணிக்கு சாப்பிட்டேன். மூணு மணிக்கெலாம் வயிறு உள்ளே போ தனியாக போய் நெருப்பு மூட்டி விட்டா மாதிரி ஏதோ ரசந்தாகமாக சாப்பிட்டு தீரணுன்ற லெவலுக்கு உருவாகி போச்சு. ஒரு வாரமும் கால் டம்ளர் அரை டம்ளராக வாந்தி வந்தது. ஒரே டோஸ் உள்ளே போனதான். அதுக்கப்புறம் அந்த மருந்தே நான் சொல்ல, அவங்க ஒரு மாதத்துக்கு கொடுத்ததை இன்னும் அது வந்து பூச்செல்லாம் பிடிச்சி தான் போச்சு. அந்த ஒரே டோஸ் எனக்கு வேலை செஞ்சது.
எனக்கு வெரிகோசிஸ் என்று ஒரு பாதத்தில் ஒரு நோய் இருப்பதாக அறிந்து பல மருந்துகள் எடுத்தேன். அதில் அலோபதி, ஆயுர்வேதிக்கு, சித்தா எடுத்து எனக்கு குணமாகலை. இந்த இடத்துல பழனியில் நான் வந்து கொண்டு இருக்கும் பொழுது நான் என் சிநேகிதரோட பேசிட்டு வரும்போது ஒருவர், இங்கே போகர் இல்லம்னு ஒரு இல்லம் இருக்குது, அங்கே போனீங்கன்னா இந்த மாதிரி பல வியாதிகள்லாம் தீருதுன்னு சொன்னாங்க. அங்கே போய் விசாரித்ததில் என்னை பார்த்து சோதித்து மருத்துவத்துக்காக சில மருந்துகள் கொடுத்தார்கள். நான்கு மாதங்கள் சாப்பிட்டேன். எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. நான் மருத்துவ மருத்துவத்துறையில் முப்பத்தஞ்சு வருஷம் பணிபுரிந்திருந்தாலும் நாலு மாதத்தில் எனக்கு அந்த வெரிகோசிஸ் நோய் ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே சுகத்தை கொடுத்ததினால் தொடர்ந்து நான் இங்கே ஒவ்வொரு மாதமும் ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பழனியிலிருந்து இங்கே வந்து வைத்தியம் மருந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
சரிங்க.
இங்கே வந்து நான் என்னுடைய வியாதியை சொல்லும் பொழுது நீங்கள் இந்த மருந்தை சாப்பிடுங்கள் என்று எனக்கு பொடி சம்பந்தமான மருந்துகள் கொடுத்தார்கள்.
மூலிகையா?
மூலிகை அந்த ஒரு மூலிகை பெயர் தெரியும், இன்னொரு மூலிகை பெயர் தெரியாது. அந்த பிஜிலி பிஜிலி என்ற மாத்திரை சாப்பிட்டு இது பொடியை சாப்பிடும் பொழுது எனக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பெர்சன்ட்டு குணமாகி இருக்கிறது. நல்ல வேலைக்காக அந்த நரம்பு வியாதி வந்து வெடிக்கலை. வெடிச்சிருச்சுன்னா எல்லா எங்கேயுமே மருந்து கிடையாது. ஆனால் இந்த போகரையா இல்லத்தில் சாப்பிட்றது மட்டும்தான் எனக்கு இப்போ அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது பர்சன்ட் சுகமாகி இருக்கிறது. அதனால் இப்போ தொடர்ந்து நான் மருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன்.